ஏங்க?
ம். சொல்லு தாமரை.
நீங்க எப்படியோ ஒரு 20 பொண்ணுங்க மேல பார்த்துருப்பீங்களா?
20 பொண்ணா தெரியல, எனக்கு மறந்து போச்சு.
அதான் இந்த பொண்ணு பார்க்க போகும்போது எப்படியும் வந்து ஒரு நிறைய கொஸ்டின்ஸ்லாம் உங்ககிட்ட கேட்டிருப்பாங்க. அது எந்த கொஸ்டின் உங்களுக்கு வந்து என்னடா இப்படிலாம் கொஸ்டின் கேக்குறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஆச்சரியமா இருந்தது?
அப்படியா? நான் இங்கே பொண்ணு பார்க்க போனப்ப நார்மலாக கேட்ட கேள்வியில் ஒரு சில சுவாரஸ்யமான கேள்வி மட்டும் நான் சொல்கிறேன். அது வந்து என்னன்னா, மொதல் சுவாரஸ்யமான கேள்வி, உங்கள் அப்பா அம்மாவுக்கு இன்சூரன்ஸ் இருக்கான்னு கேட்டாங்க. இன்சூரன்ஸா? என்னடா இது இன்சூரன்ஸ், ஏதோ எல்ஐசி இன்சூரன்ஸ் மாதிரி கேட்குறாங்களே, ஏதாவது சீட்டு பிடிக்க போகிறாங்களா பொண்ணு வீட்டுல இருந்துன்ற மாதிரி இருந்தது எனக்கு. எனக்கே இன்சூரன்ஸ் இல்லை, எங்கடா அப்பா அம்மாவுக்கு இன்சூரன்ஸு? இது ஒன்று. கூட பிறந்தவங்க என்ன வேலை செய்கிறாங்க, அண்ணன் தம்பி ஏதாவது கவர்மெண்ட் ஜாப்ல இருக்காங்களா? அப்போ எனக்கு தோணுச்சு, மேபி கவர்மெண்ட் ஜாப்ல எல்லாம் வாங்கி கொடுப்பாங்களோ அப்படின்ற மாதிரி. அவங்க எந்த வேலை நம்மளுக்கு இருந்தா என்ன, பொண்ணை வந்து யாரு கொடுக்க போறாங்க, எனக்கு தானே கொடுக்க போறாங்க. பையனு நல்லா இருக்கானா, என்ன வேலை செய்கிறாங்க, அது கேட்டால் பரவாயில்ல. இதில் ஒரு சுவாரஸ்யமான கேள்வி என்ன தெரியுமா? என்னுடைய எம்ப்ளாயி நம்பரே என்கிட்டயே சொன்னாங்க. நான் உன்னுடைய எம்ப்ளாயி நம்பர் என்ன, நீ வேலை செய்கிற கம்பெனியில் அப்படின்னு. அந்த அளவுக்கு வந்து விசாரிக்கிறாங்க ஒரு மாப்பிள்ளைய.
பொண்ணு.
இது ஆமா, பொண்ணு பார்க்குறப்போ அவ்வளோ சுவாரஸ்யமான கொஸ்டின் இது. எனக்கே ஆச்சரியம். அது என் கம்பெனியில் ஒரு ஆளை பிடிச்சி யார் அந்த பையன், என்ன வேலை செய்றாரு, அவருடைய எம்ப்ளாயி நம்பர் என்னன்ற வரைக்கும் என்கிட்ட சொன்னாங்க. இது வந்து சுவாரஸ்யம். அதுக்கடுத்து சுவாரஸ்யமான கேள்வின்னு பார்த்தோன்னா, ஊர்ல பியூட்டி பார்லர்ல இருக்கான்னு கேட்டாங்க ஒருத்தவங்க. பியூட்டி பார்லர், ஊர்ல பியூட்டி பார்லர் வச்சு என்ன அவங்க கடை வைக்க போறாங்களா இல்லை ஏதாவது பிசினஸ் பண்ண போறாங்களான்னு தெரியல. ஹாஸ்பிட்டல் இருக்குதா, காலேஜ் இருக்குதான்னு கேட்டாங்க. அது வேற, காலேஜ் இல்லை எங்க ஊர்ல. எங்க ஊர்ல இருக்கிறது ஒரே ஒரு காக்கா பள்ளிக்கூடம், ஒரே ஒரு ஸ்கூலு, பிரைமரி ஸ்கூலு. நாங்க அதை காக்கா பள்ளிக்கூடம்னு சொல்லுவோம் சின்ன வயசுல. இருக்குது அஞ்சாவது வரைக்கும் பிரைமரி ஸ்கூல் தான். இது காலேஜ் இருக்குதா, பியூட்டி பார்லர் இருக்குதா, இது கேட்டாங்க. ஹாஸ்பிட்டல் இருக்குதா, இதெல்லாம் கூட ஓகே. அதுக்கப்புறம் சுவாரஸ்யமான கேட்டது என்னன்னா, உங்களுடைய டேக் ஹோம் எவ்வளோ, அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய சேலரி எவ்வளோ, இது கேட்டாங்க. நான் சொன்னேன், இது மாதிரி எனக்கு வந்து ஒரு இவ்வளோ சேலரி வருது அப்படின்னு. டேக் ஹோம்னா என்னன்னு கேட்டால், வீட்டுக்கு பிடிப்பெல்லாம் போய் எவ்வளோ எத்துன்னு வருவீங்கன்னு கேட்டாங்க. அது கூட பரவாயில்ல. இன்னொரு கொஸ்டின், உங்க பேர்ல ஏதாவது இஎம்ஐ வாங்கியிருக்கீங்களா, எது வீடு கட்டிருக்கீங்களா, உங்க பேர்ல ஏதாவது இஎம்ஐ இருக்குதா வீடு கட்டுறதுக்கு அப்படின்னு.
இதெல்லாம் 2018ல.
2018ல கேட்ட கொஸ்டின் இதெல்லாம். அப்போ என் பக்கத்துல எங்க பாப்பாவோட வீட்டுக்காரு மச்சான் உட்காந்துங்கிறாரு. அவர் கேட்குறாரு, என்ன இவ்வளோ கேள்வி கேட்குறாங்க, இப்படிலாம் கேள்வி கேட்டா பொண்ணு தருவாங்க. அப்ப நான் சொன்னேன், தம்பி உனக்கெல்லாம் வந்து அந்த வாய்ப்பு அமையாம போச்சு, நீ சொந்தத்திலே பொண்ணு கட்டிட்ட, என்ன பாரு எத்தனை கொஸ்டின் கேட்குறாங்க. அதுல இன்னொரு கொஸ்டின் என்ன தெரியுமா, சுவாரஸ்யமான கொஸ்டின். மாப்பிள்ளை வந்து கொஞ்சம் ஷார்ட்டா இருக்கிற மாதிரி தெரியுறாரு, பொண்ணு ஹைட்டு பையன் ஹைட்டு மட்டும் கொஞ்சம் செக் பண்ணிக்கலாமான்னு கேட்டாங்க. அதுக்கு நான் ஓகேன்னு சொன்னேன். பாத்துக்கோங்க, இதெல்லாம் வந்து சுவாரஸ்யமா நடந்தது அப்படி நான் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து சுவாரஸ்யம்னு பார்த்தேன்னா, மாப்பிள்ளை வந்து வெளிநாட்டுல இருக்காரு, பொண்ணை கூட்டு போவாரா இல்ல என்ன பண்ணுவாருன்னு கேட்டாங்க. அது எல்லா வீட்டையும் கேட்டாங்க.
கூட்டு போறா என்ன பண்ணுவாரா?
என்ன பண்ணுவாருன்னா எப்படி சொல்றேன், இங்கே வந்துருவாரா இல்ல எப்படி வெளிநாட்டுக்கு கூட்டு போயிடுவாரான்னு கேட்டாங்க. அதுக்கு நான் சொன்னேன், அங்க ஃபேமிலி விசா கிடைச்சா நான் கூட்டு போயிடுவேன், இல்லைன்னா நான் வந்து இந்தியாவில் பிரான்ச் இருக்கு அங்க வந்துருவேன் அப்படின்னு. இதெல்லாம் இன்னொரு சுவாரஸ்யமான கொஸ்டின் ஒருத்தவங்க, பொண்ணு வந்து இங்க தான்ப்பா வேலை செய்யும், பொண்ணு வேலையை மாத்த முடியாது, நீங்க தான் வேலையை மாத்தின்னு இங்க வரணும்ட்டாங்க.
இது எவ்வளோ அங்கே மாப்பிள்ளை எங்கே இருக்காங்களோ அங்கே தான் பொண்ணு போவாங்க, பொண்ணு இங்கே தான்ப்பா வேலை செய்யும், நீங்கள் தான்ப்பா ஊருக்கு வரணுன்ட்டாங்க. இது ஒரு வீட்டில் சொன்னது. இன்னொரு வீட்டில் எப்படி சொல்கிறதுன்னா என்ன சொன்னாங்கன்னா, இப்போ தம்பி அண்ணன் தங்கச்சி இவங்களாம் என்ன வேலை செய்கிறாங்கன்னு பார்த்துட்டு, நீங்கள் தான் வீட்லேயே மொத்தமாக சம்பாதிக்கிறீங்க போல், இப்போ அவங்களாம் யாரும் வேலைக்கு போகாத மாதிரி இருக்குது, நீங்கள் எப்படி இதெல்லாம் மேனேஜ் பண்ணுவீங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் எப்படி என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டாங்க. எப்போ கல்யாணத்துக்கு முன்னாடி இதெல்லாம் கேட்டாங்க. இது மாதிரி நிறைய கொஸ்டின் கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து சுவாரஸ்யம்னு பார்த்தோன்னா எப்படி சொல்கிறது, இந்த எம்ப்ளாயி நம்பர்லாம் கேட்டது ஆச்சரியம், ஆச்சரியத்தின் உச்சம். எம்ப்ளாயி நம்பரே என்கிட்ட சொன்னாங்க. வேற மெயினான கொஸ்டின்லாம் பார்த்தோன்னா எப்படின்னா சொந்தக்காரங்கள்லாம் கேட்டாங்க, மாமா என்ன பண்ணுறாங்க, உங்க அத்தை வீட்டுக்காரர் என்ன பண்ணுறாரு, யாரு பாப்பா வீட்டுக்காரு, என்னுடைய தங்கச்சி வீட்டுக்காரர் என்ன பண்றாரு, அவர் என்ன வேலை செய்கிறாரு, தங்கச்சி என்ன பண்றாங்க, அதுக்கப்புறம் அப்பா அம்மாவுக்கு வந்து இப்போ யார் பார்த்துப்பா கல்யாணத்துக்கு அப்புறம், கல்யாணத்துக்கு அப்புறம் யார் பார்த்துப்பாங்கன்னா யார் புள்ள தான் பார்த்துக்கணும். நான் ஒரு புள்ள, இன்னொரு புள்ள, இன்னொரு தங்கச்சி இருக்காங்கன்னா நாங்கள் தான் பார்த்துக்கணும், யார் பார்த்துப்பா, அது ஒரு கொஸ்டின். இதெல்லாம் வந்து கேட்குறாங்க இது கல்யாணத்துக்கு முன்னாடி. அதே மாதிரி இன்னொரு வீட்டில் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, சென்னையில் வீடு வாங்கணும் அப்பதான் பொண்ணு தருவோன்னாங்க. நான் வேலை செய்து சிங்கப்பூர்ல, சென்னையில் வீடு வாங்கி என்ன பண்றது, சென்னையில வந்து இருக்க போறோம் நாங்க அப்படி சொல்லிட்டு. ஆனா பார்த்தா எப்படி சொல்றது, இது மாதிரி கொஸ்டின்லாம் ஆச்சரியமா இருந்தது. அதே மாதிரி அவங்க சொல்றாங்க, நாங்க பொண்ணுக்கு எதுவும் நகைலாம் போட மாட்டோம், நாங்க விருப்பப்பட்டு போடுறதா நீங்க வாங்கிக்கணும். ஏன்னா ஆமா இவ்வளவு கொஸ்டின் கேட்டுட்டு, ஆனா வந்து நாங்க எதுவுமே கேட்க கூடாதான், அவங்க வந்து இவ்வளவு கொஸ்டின் கேட்கறாங்க.
இதுக்கு சொல்லிட்டு நகையும் அவங்க
ஆமா, நாங்க போடுறதா போடுவோம், நீங்க ஏதோ இவ்வளவு போடுங்க அவ்வளவு போடுங்க என்கிட்ட சொல்லக்கூடாது. ஆமா, பொண்ணு கொடுக்குறதே உங்களுக்கு பெரிய விஷயம்ன்றாங்க. ஏன்னா நான் என்ன சொல்றது, பிச்சை எடுக்கிற மாதிரியே ஆயிப்போச்சு பொண்ணு போய் கேட்க போனது.
சரி, எங்க அப்பா என்ன கேட்டாரு?
உங்க அப்பா என்ன கேட்டாரு? உங்க அப்பா வந்து ரொம்ப நல்லவர். அதாவது வந்து ஜாதக பொருத்தம் மேட்ச் ஆச்சுன்னா நம்ம அதுக்கப்புறம் பேசலாங்கன்னு சொன்னார். ஜாதக பொருத்தம் ஜாதகர் சூப்பரா சொல்லிட்டாரு, மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் 10 இல்ல 11 பொருத்தம் இது, ஆனா நாங்க 10ன்னு தான் சொல்லுவோம் அப்படி சொன்னதா அவருக்கு ஒரு நம்பிக்கை வந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன பார்த்தாரு, பேசினாரு, உங்க வீட்டுல எவ்வளவு நகை போட்டாங்க இதெல்லாம் கேட்டாரு. அப்ப நான் சொன்னேன், நீங்க என்ன போடுறீங்களோ அதை போடுங்கன்னு சொன்னேன். அவருக்கு மாப்பிள்ளைய என்னை பிடிச்சி என்ன நம்பி தான் உங்க அப்பா பொண்ணு கொடுத்தாரு. அவர் எந்த கேள்வியும் கேட்கல. மேபி பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் அப்புறம் பண்ணியிருப்பாங்க, என்னை பத்தி வேற எதுவும் கேட்கல. இதுதான் நடந்த சுவாரஸ்யம். இதே மாதிரி நிறைய பேருக்கு வந்து நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான இன்சிடென்ட்லாம் நடந்திருக்கும். பொண்ணு பார்க்க போனப்ப டிஃப்ரெண்டான கொஸ்டின்லாம் கேட்டிருப்பாங்க. அது மாதிரி நீங்கள் ஏதாவது ஃபேஸ் பண்ணியிருந்தீங்க பொண்ணு பார்க்க போனப்ப அப்படின்னா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. அது கொஞ்சம் சுவாரஸ்யமா இருக்கும், எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
அதான் நான் வந்து ஜாதகர் இருக்கார்ல, அவர் தான் தேடிட்டு இருக்கேன்.
அவர் தான் தேடி அப்படியா? 10 பொறுத்தா அவர் எனக்கு உங்க அப்பாவுக்கு சொல்லிட்டு இருப்பாரு போல.
கரெக்ட்.
இது வரைக்கும் சண்டை வந்தது இல்ல மாமனாருக்கு
எனக்கு வந்து என்ன பத்தி நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருந்தேன்.
ஆமா, சரி, ஓகே. இதுதான் நிறைய பேர் பொண்ணு பார்க்க போயிருப்பீங்க, சுவாரஸ்யம் ஏதாவது நடந்திருந்ததுன்னா.
இப்போ 2022ல
இப்போ இது வந்து என்னன்னா, நான் 2018ல எனக்கு நடந்தது. இப்போ 2025 7 இயர்ஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து என்ன சொல்றது, மார்க்கெட் மாறி இருக்கலாம். 25 250 பவுனா இருக்கலாம், 300 பவுனா இருக்கலாம், மாப்பிள்ளை வீட்டுல இருந்து பொண்ணுக்கு போடுறவங்களா இருக்கலாம். ஸோ இது மாதிரி என்ன சுவாரஸ்யம் அப்கிரேட் ஆயிருக்குன்னு சொல்லுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? ஓகே மக்களே.